ஓம் சாய்ராம். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். வார்த்தையால் விவரிக்க முடியாத உறவு, உனக்கும் எனக்கும் உள்ள உறவு, அதாவது நமக்கும் சாய்க்கும் உண்டான உறவு வார்த்தையால் விவரிக்க முடியாத உறவு அப்படிங்கிறத இந்த பதிவோட இறுதியில் நீங்கள் உணர்வீங்க. இந்த பதிவை முழுவதுமாக கேட்டு முடிச்சதுக்கப்புறம் நீங்கள் என்ன உணர்ந்தீங்க அப்படிங்கிறத சொல்லுங்கள். இன்றைய பதிவில் நம்ம இரண்டு நாள் முன்னாடி வீடியோ பார்த்தவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், குந்தி தேவியை பற்றி கொஞ்சம் பேசியிருப்போம். குந்தி தேவி வந்து அந்த காட்டில் இருக்கும்போது, வனவாசத்தில் இருக்கும்போது பன்னிரெண்டு வருடங்கள் வனவாசம், அதுக்கப்புறம் ஒரு வருஷம் வந்து தலைமறைவாக இருக்கணும், யார் கண்லேயும் பற்றக்கூடாது. யார் கண்லேயாவது பட்டுட்டோம் அப்படின்னா திரும்பவும் ஒரு பன்னெண்டு வருஷம் வந்து வனவாசத்தை அனுபவிக்கணும் அப்படிங்கிற ஒரு விதியோடு தான் அந்த தண்டனை அவங்களுக்கு வந்து கொடுக்கப்பட்டது. தண்டனையை வந்து அவங்களோட மகன்கள் செய்த தவறுனால எல்லாத்துக்கும் அதை அனுபவித்தாங்க. அந்த தண்டனையை அனுபவித்தா கூட கடைசியில் என்ன பண்ணாங்க, கிருஷ்ண பரமாத்மா கிட்ட ஒரு முறை பார்க்கும்போது கண்களில் வந்து நீர் தழும்ப தழும்ப, பரமாத்மனே ரொம்ப நன்றி, ஒவ்வொரு முறையும் எங்களுக்கு நேரடியாகவும் மறைமுகமாகவும் உதவி செஞ்சுக்கிட்டே இருந்தீங்க அப்படின்னு சொன்னாங்க. அதெல்லாம் நம்ம வந்து கேட்டோம். அதாவது அவ்வளோ கஷ்டமான அந்த வனவாசத்தை அனுபவிக்கும் போதும் சரி, யார் கண்ணிலையும் படாமல் ஒரு வருஷம் வந்து இருக்கணும் அப்பயும் சரி, எவ்வளோ கஷ்டத்தை அனுபவிச்சிருப்பாங்க ஒரு மகாராணியாக இருந்தவங்க. நம்ம அந்த இடத்துல இருந்திருந்தோம்னா கடவுளை எனக்கு இப்படி நிலைமையை கொடுத்துட்டியே அப்படின்னு நம்ம வந்து புலம்பியிருப்போம். ஆனால் அந்த நிலைமையில கூட நாங்கள் அந்த கடினமான சூழ்நிலையை கடந்து வந்தோம்னா நேரடியாகவும் மறைமுகமாகவும் நீங்கள் செய்த உதவியினால தான் எங்களால் அதிலேருந்து மீண்டு வர முடிஞ்சது அப்படின்னு கண்களில் நீர் தழும்ப கிருஷ்ண பரமாத்மாவுக்கு நன்றி சொன்னாங்க. அதை நம்ம கேட்டோம். இரண்டு நாள் முன்னாடி பதிவு கேட்டவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இல்லைனாலும் இப்போ சொல்லிட்டோம். இப்படிப்பட்ட இந்த குந்தி தேவி எப்படிப்பட்டவங்க, அவங்களோட பக்தி எப்படிப்பட்டது, பாகவதத்தில் அவங்களோட பக்தி போதனைகள் அப்படிங்கிற மாதிரி ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அதை தான் இன்றைக்கி வந்து பார்க்க போகிறோம். இதன் மூலமாக நம்மளும் தெரிஞ்சுக்க போகிறோம், இப்படிப்பட்ட பக்தியெலாம் நம்மளால் இருக்க முடியுமா, இதெல்லாம் சாத்தியமா, நமக்கும் இறைவனுக்குமான உறவு எப்படிப்பட்டது, இது எல்லாத்தையும் நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். நம்ம சாயி நமக்கு எப்படிலாம் உதவி செய்கிறாரு, எந்த இடத்துல அவரை வச்சுருக்கோம், அவருக்கும் நமக்குமான உறவு எப்படிப்பட்டது, இது எல்லாத்தையும் நம்ம வந்து உணர போகிறோம். குந்தி போஜ மகாராஜாவோட மகள் தான் குந்தி தேவி, இளவரசி. அவங்களுக்கு பத்து வயதாக இருக்கும்போது ஒரு முறை துர்வாச முனிவர் அதிதியாக வராரு. அதிதியாக தங்குறதுக்கு வராரு. ஒரு வருஷம், ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம். இந்த துர்வாசர் எப்படிப்பட்டவர்னா எப்போ கோபம் வரும்னே தெரியாது, எதுக்கு கோபம் வரும்னே தெரியாது, அப்படிப்பட்டவர்.
அவரை வந்து கவனிச்சாகணும். வேலையாட்கள் எல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, விடுப்பில் போயிட்டாங்க. எங்களால் பார்த்துக்க முடியாது, இந்த வேலையை எங்களால் செய்ய முடியாதுன்னு அரண்மனையில் இருந்தவங்க எல்லாரும் வேலைக்கு வந்து லீவ் போட்டு போயிட்டாங்க. எங்களை அரசர் வந்து சொல்கிறாரு, யாரெல்லாம் வேலைக்கு வரல அவங்க எல்லாருக்கும் தண்டனை கொடுப்பேன் அப்படின்னு சொல்கிறாரு. ஆனாலும் கூட அங்கேருந்த வேலையாட்கள் எல்லாம் என்ன பண்ணுறாங்க, எங்களால் முடியாது, நீங்கள் தண்டனை வேணால் கொடுத்துக்கோங்க, அவருக்கு எப்போ கோபம் வரும்னே தெரியாது, எங்களால் அவருக்கு சேவை செய்ய முடியாது அப்படின்னு சொல்லிட்டாங்க துர்வாச முனிவருக்கு. இந்த துர்வாசர், அதாவது அவர்கிட்ட பழக்கம் வச்சுக்கிறதே ரொம்ப கடினமானது, பழகிறதே கடினம், அப் எப்போ கோபம் வரும்னே தெரியாது. நம்ம வீட்டில் கூட ஒரு சில துர்வாசர்கள் இருந்து இருப்பாங்க. உங்கள் வீட்டில் இருக்காங்களா யாராவது துர்வாசர்? அவங்க கூடலாம் பழகிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். எப்போ கோபம் வருது, எதுக்கு கோபம் வருதுன்னே தெரியாது, என்ன பண்ணுறதுன்னு தெரியல. அதிதியாக வந்துட்டார். இந்த அதிதி அப்படின்னா நிறைய விஷயங்களை வந்து படிச்சிருப்போம் நம்ம, இந்த குரு சரித்திரமாக இருக்கட்டும், சச்சரித்திரமாக இருக்கட்டும், எதாக இருந்தாலும் அதிதிகள் வந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து உணவு கொடுத்துட்டு சாப்பிடணும் அப்படின்னு. அதாவது அதிதி அப்படின்னா திதி, திதினா நாள் நேரம், நாலு நேரம், அதுதான் திதின்னு சொல்கிறது. அதிதினா அதாவது அந்த நாளையும் நேரத்தையும் குறிப்பிடாமல் வர்றது, அவங்க தான் அதிதி. இப்போ வரப்போகிறேன், இத்தனை நாள் தங்க போகிறேன்னு எந்த ஒரு முன்னறிவிப்பும் இல்லாமல் திடீர்னு வந்து நிற்பாங்க. அதான் அந்த திதினா அந்த நாள் கிழமை இது இதெல்லாம் எதுவுமே சொல்லாமல் அதிதி அவங்க தான் எதையுமே குறிப்பிடாமல் வந்து நிற்பாங்க. அந்த மாதிரி வந்துட்டார். என்ன பண்ணுறதுன்னு தெரியல, எல்லாரும் பயந்தடிச்சு ஓடி போயிட்டாங்க. வேலை செய்ய முடியாது, இவருக்கு வந்து பணிவிடை செய்கிறது சாத்தியமே இல்லை, அவர் எப்போ கோபப்படுவார்னே தெரியாது, அவர் மனசு நோகாமல் எங்களால் ந நடந்துக்க முடியாது, அவர் சாவகமாக விட்டுட்டார்னா அவ்வளோதான் அப்படின்னு. இந்த துர்வாச முனிவர் எப்படின்னா, இந்த துவாரகை இருக்குது பாருங்களேன், கிருஷ்ண பரமாத்மா ஆட்சி புரிஞ்ச அந்த இடம், வாழ்ந்த இடம், அந்த இடத்துல நல்ல தண்ணியே கிடைக்காது. சாபம் கொடுத்துட்டாரு அங்கே இருக்க நதிகளுக்கெல்லாம், எல்லாம் நீங்களாம் உப்பாக போயிடுவீங்கன்னு. அப்படிப்பட்டவர் அவர். இந்த டைமில் இந்த குந்தி போஜ மகாராஜாவுக்கு என்ன பண்ணுறதுன்னு தெரியல. வேறு வழி இல்லாமல் பத்து வயது மகளான குந்தி தேவி கிட்ட போய் சொல்கிறாரு, அம்மா நீ பார்த்துக்கிறியாம்மா, அவருக்கு பணிவிடையெல்லாம் நீ செய்கிறியான்னு சொல்கிறாரு. இந்த குந்தி தேவியும் என்ன பண்ணுறாங்க, எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம், நான் இதை செய்வதற்கு, இந்த சேவை செய்வதற்கு எனக்கு வந்து மிகப்பெரிய ஒரு பாக்கியம் கிடச்சிருக்கு, நான் செய்கிறேன் அப்பான்னு சொல்லிட்டு இந்த பத்து வயது குழந்தை ஒரு நாள் இல்லை, ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம், ஒரு வருஷமும் முதல் நாள் எப்படி வேலை செஞ்சாங்களோ, எப்படி பணிவிடை செய்தாங்களோ, அவருக்கு வேண்டதெல்லாம் கேட்டு கேட்டு செஞ்சாங்களோ, ஒரு வருடம் முழுவதும். நம்ம வீட்டுக்கு விருந்தாடி வந்தால் என்ன பண்ணுவோம், முதல் நாள் அப்பா அதை சமைக்கிறதுனா, இதை பண்ணுறதுன்னா, அவங்கள சினிமாவுக்கு கூட்டிகிட்டு போகிறதுனா, பக்கத்தில் இங்கே போகலாம், நல்லா பூங்கா இருக்குது, இங்கே பக்கத்தில் இந்த கோயில் இருக்குது, அங்கே இங்கேன்னு எல்லா இடத்தையும் சுற்றி காமிப்போம், அவங்களுக்கு வேண்டுறதெல்லாம் வாங்கி கொடுப்போம். ஒரு நாள் ஆகும், ரெண்டு நாள் ஆகும், மூணு நாள் ஆகும். மூணு நாளுக்கு அப்புறம் எப்போ நீங்கள் கிளம்புறீங்க அப்படின்னு கேட்போம். அப்புறம் எங்களுக்கெல்லாம் வேலை இருக்குது, நாங்கள்லாம் வெளியே போகணும்னு சொல்லுவோம். இந்த மாதிரி ஏதாவது நமக்கே என்ன எப்படா இவங்க போவாங்கன்னு இருக்கும். ஒரு நாள் இருந்தாங்கன்னா சந்தோஷமாக இருக்கும், ரெண்டு நாள் இருந்தாங்கன்னா கொஞ்சம் ஒரு மாதிரி இருக்கும், மூணு நாள் ஆனாங்கன்னா என்ன ஆகும், எப்படா போவாங்கன்னு ஆயிரும். அதான் சொல்லுவோம்ல, விருந்தும் மருந்தும் மூணு நாளைக்கு தான் அப்படின்னு.
ஆனால் இந்த குந்தி தேவி ஒரு வருஷம் ஒரு வருஷம் தொடர்ந்து அந்த பத்து வயது குழந்தையாக இருக்கும்போது பொறுமையாக முதல் நாள் எப்படி பணிவிடை செய்தாங்களோ, எப்படி நம்ம வீட்டுக்கு வந்து விருந்தாளிகள் வந்தாங்கன்னா, உறவுக்காரங்க வந்தாங்கன்னா முதல் நாள் எப்படி நம்ம ஓடி ஆடி வேலை செஞ்சு அவங்களுக்கு வேண்டதெல்லாம் வாங்கி கொடுப்போம், சந்தோஷமாக வச்சுக்குவோம். அந்த மாதிரி ஒரு வருடம் முழுவதும் முதல் நாள் எப்படி இருந்தாங்களோ அதே மாதிரி முந்நூற்றி அறுபத்தைந்து நாளும் அது எல்லாத்தையும் பார்த்து சந்தோஷம் அடைஞ்ச துர்வாசர் என்ன பண்ணுறாரு, அவர் போகும்போது வரம் கொடுக்குறாரு. நீ எந்த தேவனை வணங்குறியோ அந்த தேவன் மூலமாகவே உனக்கு வந்து குழந்தை பிறக்கும். நீ எந்த தேவனை வணங்குறியோ அந்த தேவன் மூலமாகவே உனக்கு வந்து குழந்தை பிறக்கும், குழந்தை பாக்கியம் கிடைக்குன்னு ஒரு வரமும் கொடுக்குறாரு. இப்படிப்பட்ட குந்தி தேவி வாழ்க்கையில் அனுபவிக்காத கஷ்டமே கிடையாது. வாழ்க்கையில் அனுபவிக்காத கஷ்டமே கிடையாது. எந்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியாது. ஒரு முறை விதுரர்கிட்ட போயிட்டு அழுகுறாங்க, குலுங்கி குலுங்கி அழுகுறாங்க, தேமி தேமி அழுகுறாங்க. எந்த நிமிஷம் என்ன நடக்கும்னு தெரியல, என் மகனை என்ன சூழ்ச்சி செய்து என்ன பண்ணுவாங்கன்னு தெரியல, எப்போ சாப்பாட்டில் விஷம் வச்சு கொல்லுவாங்கன்னு தெரியல, இந்த கௌரவர்கள் இந்த துரியோதனன் எப்போ என்ன செய்வான்னு தெரியல, எந்த கபட நாடகம் ஆடி எங்களை காட்டுக்கு அனுப்புவாங்கன்னு தெரியல, என் மகன்களுக்கு என்ன ஆகும்னு தெரியல, எப்போ எந்த ஆபத்து வரும்னு தெரியாமல் நான் ஒவ்வொரு நிமிஷமும் பயந்து பயந்து வாழ்ந்துக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு தேமி தேமி அழுகுறாங்க. அதற்கு விதுரர் சொல்கிறாரு, நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத, நீ உன்னோட கிருஷ்ணன் மேலே வச்சிருக்கிற நம்பிக்கையை மட்டும் விட்டுறாத, எப்பேற்பட்ட சூழ்நிலையிலும் உன்னோட நம்பிக்கையை மட்டும் நீ இழக்காமல் இருந்தேன்னா எந்த கஷ்டத்தையும் அவர் சுமந்துக்குவார், உனக்கு எந்த கஷ்டமும் வராது அப்படின்னு சொல்கிறாரு விதுரர் அவங்க அழுவும்போது. இப்படிப்பட்ட குந்தி தேவி ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து வேண்டுறாங்க, ஒரு பிரார்த்தனை செய்கிறாங்க. அது எப்படிப்பட்ட பிரார்த்தனைனா, நம்ம எல்லாரும் எதற்காக பிரார்த்தனை பண்ணுவோம்? கடவுளே எனக்கு இதை கொடுங்க, எனக்கு இந்த நல்லது செய்யுங்க, என் குடும்பத்துக்கு இதை செய்யுங்க, என் குழந்தைக்கு இதை செய்யுங்க, எங்கள் அப்பா அம்மாவுக்கு இதை செய்யுங்க, நான் வீடு வாங்கணும், காரு வாங்கணும், இந்த மாதிரி ஏகப்பட்ட பிரார்த்தனைகள், உடல் ஆரோக்கியம் அது இதுன்னு. யாரும் தவறாக எடுத்துக்கூடாது. இந்த பதிவை கேட்டதுக்கப்புறம் நாளையிலேருந்து என் வீடியோவை பார்ப்பீங்களான்னு தெரியல. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை வைக்கிறாங்க இவங்க. அப்படிப்பட்ட ஒரு பிரார்த்தனை, சாத்தியமே அல்லாத ஒரு பிரார்த்தனை. ஒரு முறை கிருஷ்ண பரமாத்மாவை பார்த்து கையெடுத்து கும்பிட்டு, ஒவ்வொரு முறையும் என்னோட வாழ்க்கை கத்தி மேலே நடக்கிற மாதிரியே இருந்துச்சு, நெருப்பு மேலேயே நின்றுக்கிட்டு இருந்தேன் தக தகன்னு. ஆனால் ஒவ்வொரு முறையும் எந்த ஒரு கஷ்டம் வந்தாலும் நான் கையெடுத்து கும்பிட்டு உன்னை கூப்பிடும் போதெல்லாம் எனக்கு வந்து நீ காட்சி கொடுத்த, அந்த மாதிரி உன்னோட தரிசனத்தை கொடுப்பேனா நான் எப்பேற்பட்ட கஷ்டத்தையும் சந்திக்கிறேன் கிருஷ்ணா, நீ இதே மாதிரி எனக்கு எப்போதும் உன்னோட தரிசனத்தை கொடுப்பேனா நான் எந்த கஷ்டத்தை வேணால் நான் அனுபவிக்கிறேன். என்ன என்னோட வீடு தீப்பிடிச்சு எரியட்டும், நான் என்னோட வீட்டுக்கு போகிறேன்ல, என் வீடு தீப்பிடிச்சு எரிஞ்சிக்கிட்டு இருக்கணும், என் கூட இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஆகட்டும், ஏதாவது கஷ்டம் வரட்டும், என் குழந்தைங்களுக்கு ஏதாவது ஆகட்டும், இல்லை எனக்கு ஏதாவது ஆகட்டும், எனக்கு கூட இருக்கவங்களுக்கு என்ன நடந்தாலும் சரி, எவ்வளோ கஷ்டம் வந்தாலும் நான் அனுபவிக்கிறேன், நீ எனக்கு இதே மாதிரி தரிசனம் கொடுப்பேனா நான் இதுக்கு முன்னாடி அனுபவிச்சேன் பாரு கஷ்டத்தை, அந்த எல்லா கஷ்டத்தையும் முதல்ல இருந்து திரும்பவும் நான் அனுபவிக்கிறேன் கிருஷ்ணா, இதுக்கு மேலேயும் எனக்கு கஷ்டம் வந்தாலும் பரவாயில்ல, ஆனால் எனக்கு நான் கையெடுத்து கிருஷ்ணான்னு கூப்பிடும்போது எனக்கு இந்த காட்சி கொடுக்குற பாரு, இந்த தரிசனத்தை கொடுக்குற பாரு, நான் என் உன் கூட இருக்கேங்கிற உணர்வை கொடுக்குற பாரு, அதை நீ கொடுப்பேனா எவ்வளவு கஷ்டத்தை வேணாலும் நான் திரும்பவும் திரும்பவும் அனுபவிக்கிறேன் கிருஷ்ணான்னு கையெடுத்து பிரார்த்தனை பண்ணுறாங்க. எப்பேற்பட்ட பிரார்த்தனை பாருங்களேன். ஒரு முறை நம்ம சாய் குடும்பத்திலேருந்து ஒரு ஃபோன் கால் மலேசியாவிலேருந்து வருது எனக்கு. கிட்டத்தட்ட ஒரு மூன்று வருடத்துக்கு மேலே ஆயிடுச்சு, மூணு மூன்று வருஷம் நாலு வருஷம் இருக்கும்னு நினைக்கிறேன். அப்போ ஒரு அம்மா வந்து வயசானவங்க, ஒரு வயசானவங்க ஃபோன் பண்ணுறாங்க எனக்கு. ஃபோன் பண்ணி, தம்பி, நிறைய பேர் வந்து ஒரு சில ட டவுட்லாம் வந்து கேட்பாங்க. வீ வீடியோ கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் ஒரு சில பேர் ஃபோன் பண்ணிலாம் கூட கேட்பாங்க. அப்போலாம் இப்போ தான் எந்த ஒரு சந்தேகமும் தனிப்பட்ட ஃபோன் கால்லாம் பண்ணக்கூடாதுன்னு நம்ம ரொம்ப ஸ்ட்ரிக்டாக சொல்லியாச்சு. ஆனால் அப்போ அந்த அம்மா எனக்கு ஃபோன் பண்ணி, அவங்க பேர் கூட எனக்கு மறந்துருச்சு, அழுகுறாங்க, தேமி தேமி அழுகுறாங்க. நிறைய சந்தேகங்கள், நிறைய இந்த மாதிரி ஃபோன் கால்லாம் வரும். இது மாதிரி சிலை வந்து இதாயிருச்சு, பாபாவோட சிலை வந்து உடஞ்சிருச்சு, பாபாவுக்கு மேலே அந்த துணி வந்து போட்டிருந்தது, பாபாவோட ட்ரெஸ்ஸு வந்து விளக்கேற்றுற நெருப்பு பட்டு எரிஞ்சிருச்சு, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து அதாயிருச்சு இதாயிருச்சு, ஏதாவது கெட்டது வருமா அப்படி இப்படின்னு கேட்பாங்க. நானும் ஒவ்வொரு வாட்டியும் சொல்லுவேன், இந்த மாதிரி ஒன்றும் ஆகாதுமா, ஏதாவது ஒரு திருஷ்டி கழிஞ்சமா நினச்சிக்கோங்க அது இதுன்னு சொல்லுவேன். ஆனால் இவங்க எதுக்காக அழுதாங்கன்னா, என்னோட சாய்க்கு மேலே நெருப்பு பட்டுருச்சு, என் சாய் மேலே நெருப்பு பட்டுருச்சு, அந்த நெருப்பு என் மேலே பட்டிருக்க கூடாதான்னு தேமி தேமி அழுகுறாங்க குழந்த மாதிரி. எப்படி இருந்தாலும் ஒரு அறுபத்தஞ்சி எழுபது வயசு இருக்கும் கண்டிப்பாக அவங்களுக்கு. தேமி தேமி அழுகுறாங்க, என் சாய் மேலே நெருப்பு பட்டுருச்சு, என் மேலே பட்டிருக்க கூடாதா, அவருக்கு வலிச்சிருக்கும்லப்பா அப்படின்னு சொல்லிட்டு தேமி தேமி அழுகுறாங்க. நான் என்ன சொல்கிறதுனே தெரியல, என்ன சொல்கிறதுனே தெரியல. என்ன பதில் சொல்லுவேன்? அம்மா விடுங்கம்மா, அழுகாதீங்கம்மா, எல்லாம் ஒன்றும் இல்லைம்மா. என்ன என்னன்னு பதில் சொல்கிறது? ஏதாவது எப்பா எதனால் ஏதாவது கெட்டது வருமா அது இதுன்னு சொன்னாங்கன்னா அதெல்லாம் ஒன்றும் வராதுன்னு சொல்லலாம். என் சாய்க்கு இப்படி ஆயிடுச்சு, நான் அவர் தாங்குவாரா, நான் இப்படி பண்ணிட்டேனே, என்னோட அலட்சியத்தால் தானே அவருக்கு வந்து சூடு பட்டுருச்சு உடம்புல அப்படின்னு தேமி தேமி அழுகுறாங்க அந்த அம்மா. இப்போ ரெண்டு நாள் முன்னாடி ஒரு சகோதரி, ரொம்ப சின்ன பொண்ணு தான் அவங்க. அந்த பொண்ணு என்ன பண்ணுறாங்க, பாபாவுக்கு வந்து இங்கே சமாதி மந்திரில் அந்த பூ வந்து வைக்கிறது டப்பு டப்புன்னு சமாதி மேலே வந்து போடுறாங்க, வேகமாக டப்பு டப்புன்னு போடுறாங்க, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நீங்கள் ஷீரடியில் தானே இருக்கீங்க, கோவிலில் சொல்லி இந்த மாதிரி பண்ண வேணான்னு சொல்லுங்கன்னு என்கிட்ட சொல்கிறாங்க. நான் போய் என்னன்னு சொல்கிறது, என்னை யாருன்னு என்னெல்லாம் உள்ளுக்கு என்ன சொல்கிறதுனே தெரியலை. அவ்வளவு அவ்வளவு பக்தி இந்த சின்ன பொண்ணு, அவ்வளவு பக்தி. இப்போ சாய், என் சாய் படுத்திருக்காரு அங்கே, அப்படி அந்த உணர்வு அவங்களுக்கு அங்கே இருக்காரு, அவர் மேலே அந்த பூவை டப்பு டப்புன்னு போடுறாங்களே, வலிக்காதான் அவ்வளோ வேகமாக பூவை தூக்கி தூக்கி போடுறாங்களே அப்படின்னு. குந்தி தேவியோட பிரார்த்தனை போதனைகளில் கடைசியாக ஒரு விஷயத்தையும் அவங்க சொல்லி முடிக்கிறாங்க. வாழ்க்கையில் எவ்வளவு கஷ்டத்தில் இருந்தாலும் சரி, எப்பேற்பட்ட துன்பம் இக்கட்டான நிலையில் இருந்தாலும் சரி, அந்த நாம ஜபத்தை மட்டும் நம்ம ஜபம் பண்ணிக்கிட்டே, இறைவனோட நாமத்தை பேரை மட்டும் நம்ம சொல்லிக்கிட்டே இருந்தோம்னா எப்பேற்பட்ட துன்பத்திலிருந்து நம்ம மீண்டு வரலாம், அவரோட திருவடியை சரணடையலாம்னு சொல்லி முடிக்கிறாங்க அவங்களோட பிரார்த்தனை போதனையை. நம்ம இதை ஒரு லட்சியமாகவே வச்சுக்கணும். எப்பேற்பட்ட சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, என்னைக்கா இருந்தாலும் சரி, நான் எந்த நிமிஷமாக இருந்தாலும் சரி, நான் இறைவனோட நாமத்தை மட்டும் நான் ஜெபம் பண்ணுறதை விடவே மாட்டேன் எந்த கஷ்டமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, சந்தோஷமாக இருந்தாலும் சரி, துக்கமான சூழ்நிலையாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் இறைவனோட நாமத்தை ஜெபம் பண்ண விட மாட்டேன்னு ஒரு லட்சியத்தோடு இருக்கணும். நம்ம சாயோட நாமத்தை நம்ம ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதில் தான் நம்ம கற்றுக்கணும். நம்ம சாய் எதற்காக இதெல்லாம் படிக்க சொல்கிறாரு, இந்த மாதிரி புத்தகங்கள்லாம் படிக்க சொல்கிறதுக்கான காரணம் இதுதான். ஷாமாவுக்கு சரியாக படிப்பறிவே கிடையாது. நான் பாமரன், என்னால் புரிஞ்சிக்க முடியாது. இல்லை நீ இதை படி, இது உனக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு சொல்லிட்டு பாகவதத்தை வாங்கி கொடுக்குறாரு, ப பகவத்கீதையை கொடுக்குறாரு. இன்னும் ஏகப்பட்ட புத்தகங்கள் சச்சிதத்தில் குறிப்பிட்டிருக்கலாம் ஒன்று ரெண்டு தான், நிறைய புத்தகங்கள், அவ்வளவு புக்கு யார் யார்கிட்ட இருந்தாலும் எடுத்துலாம் கொடுக்குறாரு, விளையாடுறாரு சாயி. அந்த விளையாட்டெல்லாம் திருவிளையாடலாம் பார்த்துருப்போம் நம்ம சச்சரிதத்தில். அதனால நம்ம எப்போதுமே இந்த நாம ஜபத்தை வந்து விட்டுறவே கூடாது. ஒரு முறை இவர் யார், நாரதர் வந்து துவாரகைக்கு போகிறார். கிருஷ்ண பரமாத்மாவை பார்க்கறதுக்கு துவாரகைக்கு போகிறார். போனால் அங்கே வந்து கிருஷ்ணர் வந்து இல்லை. கேட்குறாரு, கிருஷ்ண பரமாத்மா எங்கன்னு கேட்குறாரு. ருக்மிணி அம்மா சொல்கிறாங்க, இல்லை அவர் வந்து காட்டுக்கு போயிருக்காரு. எந்த காட்டுக்கு? இல்லை அவங்களாம் வனவாசம் போயிருக்காங்களே, யார் பாண்டவர்கள்லாம் வனவாசத்தில் இருக்காங்களா, அங்கே போய் அவங்களோட இருக்காரு, இங்கே இல்லை அவர் அப்படின்னு சொல்கிறாரு. இவர் ஒன்றும் புரியல, என்ன இவர் ஏன் அங்கே போகிறாரு, இங்கே ராஜ மாளிகை மாதிரி இப்படி ஒரு இது இருக்குது, இதெல்லாம் சுகபோகமாக அனுபவிச்சுட்டு சேவை செய்கிறதுக்கு இவ்வளோ பேர் இருக்காங்க, இதை அனுபவிச்சுட்டு பேசாமல் அவர் இங்கே சந்தோஷமாக இல்லாமல் இவர் எதுக்கு காட்டில் போயிட்டு அவங்களோட கஷ்டப்படுறாரு? அவங்க அங்கே தப்பு பண்ணாங்க, அவங்க இன்னும் நல்ல காரியங்கள் பண்ணி ஒன்றும் காசு காட்டுக்கு வந்து போகல, அவங்க தப்பு பண்ணாங்க, தண்டனை அனுபவிக்கிறாங்க. இவர் எதுக்கு அந்த தண்டனை இவர் எதுக்கு அனுபவிக்கிறாரு? பாண்டவர்கள் ஒன்றும் நல்ல காரியம் செஞ்சு காட்டுக்கு போகலைல்ல, அவங்க தப்பு தானே பண்ணாங்க, சூது விளாண்டாங்க, தவறான வழியில் போனாங்க, அதுக்கு கிடைச்ச தண்டனை, அந்த தண்டனை அவங்க அனுபவிச்சு தான் ஆகணும். அந்த கர்மா அது அவங்களை விடாது. இவரையே அந்த கர்மாவை தூக்கி சுமக்கணும், இவரையே அவங்களோட சேர்ந்து அனுபவிக்கணும். இவருக்கு ஒன்றும் புரியலை. இவர் நேராக கிளம்பி போகிறார். எங்கே இருக்காங்கன்னு கண்டுபிடிச்சி அந்த வனத்துக்கு, அந்த காட்டுக்கு போகிறாரு. போனால் அர்ஜுனன் அந்த யமுனை நதிக்கரையில் மூழ்கி குளித்து எந்திரிக்கிறாரு. கிருஷ்ண பரமாத்மாவும் பக்கத்தில் மூழ்கி குளித்து எந்திரிக்கிறாரு. அர்ஜுனன் பக்கத்தில் இருக்க ஒரு மரத்துலேருந்து காய் கனிகள்லாம் பறித்து சாப்பிட்றான், இவரும் சாப்பிட்றாரு. இது எல்லாத்தையும் பார்க்குறாரு. பொறுத்து பொறுத்து பார்க்குறாரு, முடியல. என்னடா இப்படி பண்ணிட்டு இருக்காரு இவர், இவங்களோட சேர்ந்து இந்த கஷ்டத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு இருக்காருன்னு. இது கஷ்டத்தையே நாரதனால தாங்கிக்க முடியல. கடைசியில் என்ன ஆகுதுன்னா, கிருஷ்ண பரமாத்மா உட்காந்துருக்காரு, அவரோட மடியில் படுத்து அர்ஜுனன் வந்து தூங்கிட்டு இருக்கான். அர்ஜுனன் தூங்குறத மடியில் படுத்து யாரு? கிருஷ்ண பரமாத்மாவோட மடியில் படுத்து அர்ஜுனன் தூங்கிட்டு இருக்கான். இதை பார்த்த நாரதருக்கு ஒன்றுமே சொல்ல முடியாமல் என்ன பண்ணுறாரு, அவ்வளோதான் ஓடி வராரு அவனுக்கு அர்ஜுனனை வந்து எழுப்புறதுக்காக. கிருஷ்ண பரமாத்மா தடுத்து நிப்பாட்டி சொல்கிறாரு, என்னோட பக்தன் வந்து தூங்கிக்கிட்டு இருக்கான், அவனை வந்து தொந்தரவு பண்ணாதீங்க, முழிச்சுக்குவான், அவன் ரொம்ப அசதியாக இருக்கான், பாவம் என்னோட பக்தன் அவன், அவனை தொந்தரவு பண்ணாதீங்கன்னு நாரதரை தடுத்து நிப்பாட்டுறாரு.
நாரதர் கேட்குறார், நீங்கள் பண்ணுறது சரியா? அவங்க யார்? அவங்க சாதாரண ஒரு மனிதர்கள், பிறப்புக்கும் இறப்புக்கும் இடையில மாட்டிகிட்டு இருக்க சாதாரண ஒரு மனிதர்கள். நீங்கள் பரமாத்மா, நீங்கள் வந்து இந்த வேலையை செய்யலாமா? இந்த சாதாரண மனிதர்களுக்கு போய் நீங்கள் சேவை செய்கிறீங்களே கிருஷ்ண பரமாத்மா அப்படின்னு நாரதர் வந்து பொறுக்க முடியாமல் கேட்குறாரு. அப்போ கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, அர்ஜுனன் வந்து த அவரோட மடியில் தலை வைத்து படுத்து தூங்கிட்டு இருக்கான். அப்போ அர்ஜுனனோட தலையிலேருந்து ஒரு முடி கீழே வந்து விழுந்து கிடக்குது, உதிர்ந்து விழுகுது. அந்த உதிர்ந்த முடியை எடுத்து கிருஷ்ண பரமாத்மா என்ன பண்ணுறாரு, நாரதரோட கையில் கொடுத்து இதை வந்து உங்களோட காதில் வைங்க அப்படின்னு சொல்கிறார். நாரதர் எடுத்து காதில் வைக்கிறாரு. கிருஷ்ணா சமர்ப்பணம், கிருஷ்ணா சமர்ப்பணம், கிருஷ்ணா சமர்ப்பணம் அப்படின்னு கிருஷ்ணனோட நாம ஜபத்தை அந்த முடியிலேருந்து அந்த ஓசை வருது, அந்த சவுண்டு வருது, அந்த முடி கூட கிருஷ்ணனோட நாமத்தை வந்து ஜபம் பண்ணுதான். இதை கேட்டு அவருக்கு ஒன்றும் புரியலை. கிருஷ்ண பரமாத்மா வந்து விளக்கம் கொடுக்குறாரு. நம்மளோட உடலில் வந்து முடிக்கும் அப்புறம் வந்து கையில் இருக்க நகம்லாம் இருக்குது பாருங்கள், கையில் காலில் நகம் இருக்குல்ல, அதுக்கு வந்து உயிர் கிடையாது. முடியை வந்து வெட்டுவோம், வலிக்காது, உணர்வு இருக்காது, வெட்டினா வலிக்காது. அதே மாதிரி தான் கையில் இருக்க நகங்கள் காலில் இருக்க நகத்துக்கும் என்ன உணர்வுகள் இருக்காது, உயிர் இருக்காது. இப்படி அவனோட உடலில் இருக்கிற அந்த உயிரற்ற பாகங்கள் கூட என்னோட நாமத்தை வந்து ஜெபம் பண்ணுது. அப்போ அவன் என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறான், அவனோட உள்ளத்தில் என்னை எந்த அளவுக்கு நேசிக்கிறான், எந்த அளவுக்கு எனக்கு வந்து முக்கியத்துவம் கொடுக்குறான். அப்படிப்பட்ட பக்தனை நான் எப்படி அவன் கஷ்டப்படும் போது விட்டுட்டு வர முடியும், இது தர்மமா அப்படின்னு நாரதரை பார்த்து கிருஷ்ண பரமாத்மா கேட்குறாரு. இவ்வளவு நேரம் இந்த கதைகளை எல்லாம் பொறுமையாக நம்ம கேட்டோம், நீங்களும் கேட்டிருப்பீங்க. ஒவ்வொரு நிமிடமும் ஒவ்வொரு கஷ்டமான சூழ்நிலையிலும் ஏதாவது ஒரு நேரத்தில் ஒவ்வொருத்தருக்கும், ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கும்போதும் சரி, ஒரு வேலைக்கு இன்டர்வியூக்கு போகும்போதும் சரி, ஒரு ஒரு டெஸ்ட் எடுக்கும்போதும் சரி, எதா இருந்தாலும் சரி, எந்த ஒரு இக்கட்டான நிலையாக இருந்தாலும் ஒரு எதிர்பார்ப்போடு நம்ம எந்த ஒரு காரியத்தை தொடங்கும் போதும் அவரை சாயை நினச்சிட்டு அவரோட நாமத்தை ஜெபம் பண்ணிட்டு நம்ம போகும்போது, நான் இருக்கவன் கூட நீ தைரியமாக போடா அப்படின்னு அவருக்கு நம்ம வழிகாட்டியாக வர்றதை ஏதாவது ஒரு விஷயத்தில் வந்து உணர்த்துறாரு பாருங்க. இக்கட்டான நிலைமையில் இருக்கும்போது ஒவ்வொரு முறையும் நம்மளை கையை தூக்கி தூக்கி கொடுத்துக்கிட்டே இருக்காரு பாருங்க. அந்த குந்தி தேவி பிரார்த்தனை பண்ணாங்க பாருங்க, நீங்கள் எனக்கு காட்சி கொடுப்பீங்கன்னா நாங்கள் எத்தனை முறை வேணாலும் இந்த கஷ்டத்தை எல்லாம் அனுபவிக்கிறோன்னு. ஆனால் நம்ம இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் செய்வது சாத்தியமான்னு கேட்டால் கஷ்டம்தான். நம்ம இந்த மாதிரியான பிரார்த்தனைகள் செய்வது கஷ்டம். அதான் நிதர்சனமான உண்மை. எல்லாரும் இந்த மாதிரி பிரார்த்தனை பண்ணுவீங்களா? மணி அடிக்குது, பிரார்த்தனை பண்ணுவீங்களா? இந்த மாதிரி எவ்வளோ கஷ்டத்தை வேணால் கொடுங்க. குந்தி தேவி பிரார்த்தனை பண்ண மாதிரி என் வீடே பற்றி எரிஞ்சாலும் பரவாயில்ல, நீங்கள் எனக்கு காட்சி கொடுப்பீங்கன்னா எவ்வளவு கஷ்டத்தை வேணாலும் தாங்கிக்கிறேன், உங்களோட தரிசனத்தை மட்டும் கொடுங்க அப்படின்னு. கொஞ்சம் கஷ்டம்தான். ஆனாலும் கூட நம்ம இந்த மாதிரியாக இருப்பதற்கு முயற்சி செய்யலாம். அட்லீஸ்ட் நம்ம என்ன பண்ணோம், நாம ஜபம், நம்ம பகவானுக்கு சேவை செய்வது சேவை செய்வதுன்னு என்னென்னமோ செய்கிறோமே, சேவையில் முதல் சேவையே நம்மளோட நாவிலிருந்து தான் தொடங்குது. இறைவனோட நாமத்தை ஜபம் பண்ணுற பாருங்க, அதுதான் முதல் சேவையே. அந்த ஆரம்ப நிலையே இறைவனோட நாமத்தை ஜபம் பண்ணுறது தான். நம்மளோட பிரார்த்தனைகள் நிறைவேறணுங்கிறதுக்காகவும் ஒவ்வொரு முறையும் ஒவ்வொரு மந்திரங்களையும் ஒவ்வொரு ஜபங்களையும் ஒவ்வொரு ஸ்லோகங்களையும் சொல்வதை விட சிறந்தது அவரின் நாமத்தை இடைவிடாது நம்ம ஜபம் பண்ணிக்கிட்டே இருக்கணும். அர்ஜுனனோட முடி கூட அந்த ஜபத்தை வந்து செய்துக்கிட்டு இருந்தது. நம்ம எல்லாருக்கும் ஒரு கேள்வி இருந்திருக்கும், அப்படி என்ன ஒரு உயர்ந்தவன், அவனுக்கு மட்டும் எதுக்கு இந்த கிருஷ்ண பரமாத்மா இவ்வளவு உதவியை செய்தார், அவர் கூடயே இருந்தார், தேரோட்டியாக வராரு, எல்லாத்துல இருந்து காப்பாத்துறாரு, இவ்வளவு போதனைகள் அவனுக்கு மட்டும் எதுக்காக, ஏன் அவனை தேர்ந்தெடுத்தாரு? இப்படிப்பட்ட அந்த தர்ம யுத்தம், அந்த குருஷேத்திர போர்ல அவன் மூலமாக எல்லாமே நடக்கணும்னு எதுக்காக அவனை தேர்ந்தெடுத்தாரு? இந்த காரணங்கள் நமக்கு வந்து புரியணும். அப்படிப்பட்ட ஒரு அன்பு, அப்படிப்பட்ட ஒரு பக்தி. இந்த பதிவு ஏதோ ஒரு வகையில் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். சரி, இன்றைக்கி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த மேனகா தேவி சகோதரிக்கு இன்றைக்கி வந்து பிறந்த நாள். அவங்களுக்கு வந்து நம்ம பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்லிக்கலாம், அவங்களுக்காக பிரார்த்தனையும் செய்துக்கலாம். அதே மாதிரி நம்ம சாய் குடும்பத்தை சேர்ந்த விஸ்வேஸ்வரன் அவருக்கு வந்து ஆறாவது பிறந்த நாள். விஸ்வேஸ்வரன் குழந்தைக்காகவும் நம்ம வந்து பிரார்த்தனை பண்ணிக்கலாம். நல்லா படிக்கணும், நீண்ட நாட்கள் எந்த ஒரு நோய் நொடியும் இல்லாமல் சந்தோஷமாக வாழணும். அவங்களுக்காகவும் அவங்க குடும்பத்துக்காகவும் விஸ்வேஸ்வரன் மற்றும் மேனகா தேவி இவங்க இரண்டு பேருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்களும் சொல்லிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி சாய் குடும்பத்தில் யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். இவங்க மட்டும் இல்லாமல் வேறு யாராவது என்னோடய வாட்ஸ்அப் நம்பருக்கு பிறந்தநாள் வாழ்த்துக்கள் சொல்ல சொல்லி மெசேஜ் பண்ணி அதை நான் விட்டுருந்தேன்னா தயவு செஞ்சு மன்னிச்சிக்கோங்க. நம்ம சாய் குடும்பத்தில் இன்றைக்கி யாரெல்லாம் பிறந்தநாள் கொண்டாடுறாங்களோ அவங்க எல்லாருக்கும் பிறந்தநாள் வாழ்த்துக்கள். நல்லது நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.